ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னோட வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் கைஸ். என்னோட உங்களோட ஃப்ரெண்டுங்க ஒரு ரிலேட்டிவ்க்கு வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணாலும் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னடா இவ வீடியோ ஆரம்பத்துலேருந்து தலையை அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கான்னு நினைக்கிறீங்க. பார்த்தீங்களா எனக்கு எவ்வளோ சொட்டை விழுந்துருச்சுன்னு சொல்லிட்டு. பாப்பா வந்ததுக்கப்புறமே நிறைய எனக்கு முடி கொட்ட ஆரம்பிக்குது. டெய்லியுமே இவ்வளோ தூரம் முடி எனக்கு டெய்லியுமே அவ்வளோ முடி வந்துருமே. ரொம்ப முடி கொட்டுறதுக்கு என்ன தான் பண்ணுறதுன்னு எனக்கும் தெரியல. சொல்யூஷன் அந்த கம்மல் எனக்கு சொல்லுங்கள். ரொம்ப நிறைய முடி, என் முடியை ஃபுல்லாக நான் அவுத்து விட்டாலே அவ்வளோ இந்த அளவு, ஒரு இந்த அளவு தான், இவ்வளோ கேப்பு தான் இருக்குது. சப்பையாக அவ்வளோ ஒரு மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு முடி நிறைய எனக்கு உதுத்து உதுத்து நிறையா கொட்டிடுச்சு. இவ்வளோ முடி நிறைய போகுது. நான் அம்மா கிட்ட சொன்னேன். அம்மா என்ன சொன்னாங்கன்னா, பாப்பா இப்போ முகம் பார்த்து சிரிக்க ஆரம்பிக்கிறாள்ல, அதனால உனக்கு முடி இப்படி தான் கொட்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என் மாமியாருமே அப்படி தான் சொல்லியிருந்தாங்க. பாப்பா இப்போ சிரிக்கிறாள்ல, அதனால உனக்கு வந்து முடி கொட்டும் அப்படின்னு சொல்லி நானும் அதை விட்டுட்டேன். ஆனால் இருந்தாலும் இந்த இடம் பாருங்க ஃபூரா சொட்டை. இங்கெல்லாம் அவ்வளோ இல்லை, அந்த சைடு ஃபுல்லாக. இந்த சைடு நான் எப்பவுமே இப்படி எடுத்து சீவர்னா அந்த சைடு ஃபுல்லாக முடியே இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நேற்று கமலில் ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க, ஜெயா உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்கல்ல, அவங்க பேர் ஏன் சொல்லலை ஜெயா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. சாரி, அவங்க பேர் வந்து நான் சரியாக, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ண கமெண்ட் எனக்கு இருக்காது, போயிடும். அது அவங்க பேர் நான் சரியாக படிக்கலை. நான் இன்னொரு டைம் படிச்சு நான் உங்கள்கிட்ட கன்ஃபார்மாக நான் சொல்கிறேன். நானும் தேடி தேடி பார்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சேன். ஒரு வேளை நான் எடிட் பண்ண வீடியோலாம் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் கேலரியில் நான் வீடியோ வச்சிருக்க மாட்டேன், அதுமாதிரி டெலிட் பண்ணிடுவேன். அதில் ஒரு டெலிட் பண்ணிட்டா என்னான்னு தெரியல. நான் ஒன் டைம் செக் பண்ணி பார்த்து உங்கள்கிட்ட நான் பேர் சொல்கிறேன். முன்னாடி எனக்கு உதவி பண்ணியிருந்தாங்கல்ல, அந்த அம்மா பேர் வந்து ரேவதி. அந்த அம்மா சென்னையில் இருக்காங்க. அந்த அம்மாவுக்கு நான் எப்பவுமே கடமைப்பட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்மா. ஏன்னா அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் என்ன சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா, ஜெயா உனக்கு ரொம்ப திமிரு அதிகமாகிடுச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு அப்படிலாம் எந்த ஒரு திமிருமே இல்லை. நான் வந்து நேற்று ஒரு வீடியோ போட்டிருப்பேன்ல, அதுக்கு ஒருத்தவங்க வந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, உன் வீடியோ நல்லாவே இல்லை, பார்த்து பார்த்து கண்ணு வலிக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் உங்ககிட்ட முன்னாடி நான் சொல்லியிருப்பேனே, என்னோட எப்படி சொல்கிறதுனா, என்னோட வீடியோ வந்து செல்ஃபி கேமரா டேமேஜ் ஆகிருக்கு, அதனால தான் என்னால் வீடியோ சரியாக செல்ஃபி கேமரா இல்லை, பேக் கேமரா கொஞ்சம் நல்லாயிருக்கு, புது ஃபோன் வீட்டுக்காரர் வந்ததுக்கப்புறம் நான் கொஞ்சம் வாங்கிடுவேன் அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். அது நிறைய பேர் புரிஞ்சுக்கிட்டுமே நிறைய பேர் பாசிட்டிவ் கமெண்ட் பண்ணுறீங்க. ஓகே ஜெயா, நீ கஷ்டப்படுறதுக்கு எல்லாமே சீக்கிரமாக சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பாசிட்டிவ் கமெண்ட் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. பேட் கமெண்ட்டாக ஒரு 2-3 பேர் தான் பண்ணுறாங்க. அதில் அவ்வளோ நான் பெருசாக எடுத்துக்க மாட்டேன். அதுக்கப்புறம் அவங்க எனக்கு திமிரு ஏறிடுச்சுன்னா, எனக்கு அப்படி என்ன திமிரு ஏறிடுச்சு சொல்லுங்கள், எனக்கு என்ன திமிரு இருக்குது சொல்லுங்கள். அப்படி என்ன திமிரா பேசிட்டேன், என்ன தப்பாக பேசிட்டேன்? தப்பாலாம் எதுவும் பேசல. உங்களுக்கு கண்ணு வலிக்குதுன்னா கண்ணாடி போட்டு வீடியோ பாருங்க, கண்ணு வலிக்காதுன்னு சொன்னேன். இது ஒரு தப்பா சொல்லுங்க? இது ஒரு தப்பா? நான் அப்படி எதுவும் தப்பாலாம் எதுவுமே சொல்லவே இல்லையே. நீங்கள் சொன்னதுக்கு நான் ஆன்சர் பண்ணேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நீ பேச்சு மட்டும்தான், வேற எதுவுமே உனக்கு தெரியும். என்னால் என்ன முடியுமோ அதை நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு நான் போடுறேன்.
நான் ஒன்றும் அது இருக்குது இது இருக்குன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பீத்திக்கலாம் இல்லை. என்னோட கஷ்டத்தை, என்னோட நான் இங்கே எவ்வளோ கஷ்டப்படுறேன், என்னோட கஷ்டத்தை என்னோட அப்பா அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, நான் இங்கே எவ்வளோ இது பண்ணுறேன், எல்லாத்தையுமே என்னால் முடிஞ்சு நான் ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து வீடியோ நான் போட்டிருக்கேன். அவ்வளோதான். மற்றபடி எனக்கு திமிரு ஏறிடுச்சு, நீ பேச்சு மட்டும் தான் அந்த மாதிரி இந்த மாதிரிலாம் யாரும் எனக்கு சொல்ல தேவையில்ல, ஓகேவா? நான் வந்து என்னால் என்ன முடியுமோ அதை நான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். என்னால் என்ன முடியுமோ அதை நானும் நான் பண்ணிகிட்ருக்கேன், சரியா? ஓகேங்களா? இந்த கமெண்ட் வந்து யாருக்கும் பொதுவாக இல்லை, யார் எனக்கு சொன்னாங்களோ அவங்களுக்கு நான் சொல்கிறேன், ஓகேங்களா? நீங்கள் தப்பாக நினச்சிக்க தேவையில்ல. தயவுசெய்து யாரும் அந்த மாதிரி எனக்கு திமிரு ஏறிச்சுன்னு யாருமே எனக்கு நீங்கள் சொல்லாதீங்க. நான் அப்படி தப்பாக சொல்லியிருந்தாலும் சாரி கேட்டுக்கிறேன் உங்ககிட்ட. நான் தப்பாக நீங்கள் எனக்கு அந்த சொன்னதெல்லாம் திருப்பி உங்களுக்கு நான் இது சொல்கிறேன், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பாப்பா வந்து மாமியார் வந்து தூக்கி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? அவள் வந்து மழை பெய்யுது இருந்தாலுமே அவள் என்னை வெளில கூட்டு போ, நான் வெளில போகணும், நான் வெளில போனால் அடம் பிடிக்க அழுகுறாளே. கீழே படுக்க வச்சாலும் அழுகுறா. கையை இப்படி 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 தூக்குறா, தூக்கிட்டு தூக்கு தூக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்டயும் இருக்க மாட்டா. வெளில கூட்டு போ, மழை பெய்யுதா. அவள் வந்து எப்பயுமே காலையிலையும் ஈவினிங்லாம் அவளை வந்து ரோட் சைடு கூட்டு போவானே. ஏன்னா எனி டைம் வீட்டுக்குள்ளே தானே வச்சிருக்கோம். ஒரு 5 நிமிஷம் போல் ரோட் சைடெலாம் கூட்டு போவாங்க. மாமனாருமே கூட்டு போவார். அதுக்கு அதுவே அவளுக்கு பழக்கமாயிடுச்சு. இப்போ காலையில் ஆனால் ஈவினிங் ஆனால் டைம் கரெக்டாக அவளுக்கு தெரிஞ்சிருச்சு. ஆ டைம் ஆயிடுச்சு, நம்மள ரவுண்டிங் இன்னும் கூட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது அப்படியே அந்த இதை வந்து அவ கரெக்டாக மைண்டில் இது பண்ணி வச்சிருக்காளே. அது கரெக்டாக அந்த டைம் வந்தாலே கூட்டு போ கூட்டு போன்னு சொல்லி அழுவுறா. சரி மாமியார் சொன்னாங்க, அவளுக்கு ட்ரெஸ் எல்லாம் போட்டு விடு நான் கூட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மாமியார் வந்து இப்போ கூட்டிகிட்டு தான் போகல. பெய்யுது மேடத்தை பார்த்தீங்கன்னா அந்த மழையில் அவங்க ரவுண்டிங் பண்ணுமா. எங்கே சாமி போனோம்? சிரிப்பை பார்த்தீங்களா? அந்த மாதிரி தூக்கி ரவுண்டிங் தான் நல்லா இருக்கும் அவங்களுக்கு. மழை பெய்யுது இருந்தால் புரிஞ்சிக்க மாட்டா, அழுதுகிட்டே இருக்கிறா. அவள் மழையில் எப்படி ரசிக்கிறா பாருங்க. எனக்கு பயமாக இருக்கு அவளுக்கு எங்கே ஜுரம் வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவள் அதை விட்டு அந்த மழை பெய்யுது, ஆனால் அவள் பாருங்க கொஞ்சம் கூட எப்படி பண்ணுறா மட்டும் பாருங்களா. எனக்கு அவ்வளோ பயந்துட்டு நான் உட்காந்துருக்கேன். ஐயோ ஜுரம் வந்தால் நான் பிள்ளை காசு இல்லாமல் என்ன பண்ண போகிறேன்னு தெரில. காசு மெயின் பிரச்சனை, காசை விட்டுருங்க. ஜுரம் வந்துருச்சுன்னா அவள் அந்த ஜளி பிடிச்சா மூச்சு விடுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், கொரு கொருன்னு. அந்த பயத்தில் உட்காந்துருக்கோம். அந்த மேடத்துக்கு சிரிப்பை பாருங்க. என்ன சாமி எங்கே போகிற எங்கே போகிற எங்கே போகணும் இப்போ உனக்கு? ஆ எங்கே போகணும் எங்கே போகணும் உனக்கு? ସେତିକି ସେତିକି ମାଗୋ ବେଶୀ ବର୍ଷା ପକଉଛି କୁଆଡ଼େ ସେତିକି ପୁରା ଭିଜିଗଲା ସେତିକି। அங்கே பார்த்தீங்களா மாமனார் வந்து கடைக்கு போகிறான் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் இவன் விட மாட்றாளே. மாமனார் போகிறத பார்த்து அழுகுறா. பாப்பாவுக்கு மூஞ்சில நல்லா பார்க்க ஆரம்பிச்சிட்டா. அதனால சைக்கிளில் உட்காரு நான் உன்னை கூட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி கூட்டு போயிட்டுருக்காங்க பாருங்க. எப்படி போகிறான்னு பார்த்தீங்களா? சைக்கிளில் பிடிச்சிக்கிட்டா, சட்டையை நல்லா பிடிச்சிக்கிட்டா, விட மாட்டேன்னு சொல்லி அழுகுறாளே. பாப்பா வந்து வெளில தான் தூக்கிட்டு போயிருக்காங்க. பார்த்துருப்பீங்க பாப்பா எங்கே நிற்கிறான்னு சொல்லிட்டு அவ சிரிக்கிறாங்க. ஆனால் உண்மையானுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து பிரியாணி தான் செய்ய போகிறோம். மீல் மேக்கர் தக்காளி எல்லாமே சேர்த்து ஒரு நார்மல் பிரியாணி தான் செய்ய போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் நான் எப்படி பிரியாணி செய்கிறேன்னு சொல்லிட்டு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். இப்போ தான் நாங்கள் தூங்கி எந்திரிச்சோமே. டைம் வந்து கரெக்டாக இப்போ 4 மணி போல் ஆகுது. பாப்பாவும் கொஞ்சம் சீக்கிரமாக எந்திரிச்சிட்டா. அவள் எந்திரிச்சு விளாண்டுட்டு இருந்தா. அவள் சவுண்டை கேட்டால் நான் எந்திரிச்சேன். லைட் வேறு ஆஃப் பண்ணியிருக்கேன், அதனால உங்களுக்கு கொஞ்சம் இருட்டலாக தெரியும். லைட் இன்னும் போடலை. லைட் போட்டால் பக்கம் ஒரு சின்ன லைட்டு மட்டும் நைட்டில் பயமாக இருக்கும்னு சொல்லி போட்டுப்போம். பெரிய லைட்டை ஆஃப் பண்ணிவிடுவோம். வெளியில் பார்த்தீங்களா எவ்வளோ மழை பெய்யுதுன்னு. டைம் இப்போ கரெக்டாக 4:10 ஆகுது. ரொம்ப மழை, நைட்லேருந்து மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது. இவ்வளோ மழை தெரியுமா? எனி டைம் மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது. ரொம்ப டென்ஷன் ஆகுது எனக்கு. மழை பெஞ்சா எனக்கு சுத்தமாக பிடிக்கவே மாட்டுது. ஒரு மாதிரி எனி டைம் நச நச நசன்னு இருக்க மாதிரி இருக்கும். இதுக்கப்புறம் தான் வேலை பார்க்கணும். இப்போதைக்கு வெளியே போக வேண்டாம்னு சொல்லிட்டாங்க மாமியார். மழை பெய்யுதுல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உட்காந்துருக்கோம் கொஞ்ச நேரம் ஃபோன் பார்த்துட்டு படுத்திருப்போம். பாப்பா கூட கொஞ்சம் விளாண்டுட்டு இருப்போம். பாப்பா அந்த சைடில் பாப்பா வந்து மாமியார் தூக்கிட்டு போயிட்டாங்க. மாமியார் வந்து பூஜை பண்ணி இப்போ தான் வந்தாங்க. பாப்பாவுக்கு வந்து ஆயில் மசாஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போயிட்டாங்க. இப்போ டைம் வந்து கரெக்டாக வந்து 5 மணி. கொஞ்சம் மழை விடவே இல்லை, அப்படி தான் பேஞ்சிக்கிட்டே இருக்குது பாருங்கள். இவ்வளோ மழை பேஞ்சிட்ருக்குன்னு. பாப்பாவுக்கு ஆயில் மசாஜ் பண்ணி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. மேடத்தை பார்த்தீங்களா? இவங்க பண்ணுறது சேட்டை தாங்க முடியலங்க. ஆனால் ஆயில் மசாஜ் பண்ணி கூப்பிட்டு வந்து அவங்க குளிக்க போகிறோம், மழை விட்டுருக்கு, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் மாமியார் குளிக்க போயிட்டாங்க. மாமனார் வந்து பூஜை பண்ணிகிட்டு இருக்காரு. காலைல எழுந்திரிச்சு நல்லா மசாஜ்லாம் பண்ணி மேடம் கொஞ்சம் விளாண்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு காலையில் மசாஜ்லாம் பண்ணி விட்டால் உடம்புலாம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காண்டி தான் மேக்ஸிமம் மசாஜ் பண்ணுறதாமா. மூக்கு, கை, அவங்களுக்கு கை கால்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குமா. அதுக்காண்டி தான் மாமியார் சொல்லியிருக்காங்க, அந்த மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ சுத்தமாக நல்லா விடிஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ வந்து கரெக்டாக டைம் 6:30 மணி போல் ஆகுது. இப்போ தான் நான் சாப்பாடு ஒலை வைக்க போகிறேன். இன்றைக்கி என்ன சாதம் ஒலை வைக்க மாட்டேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் இது வெஜிடபிள் பிரியாணி பண்ணலான்னு சொல்லிட்டு இருக்கிறோம். வெஜிடபிள்லாம் எதுவும் இல்லை, தக்காளி மாதிரி குஸ்கா மாதிரி பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி சண்டே. இன்றைக்கி சிக்கனுமே வாங்கலாம்னு திங்க் பண்ணோம். மழை பெஞ்சிட்டே இருக்கா. அதுக்கப்புறம் கடைக்கு வந்து ரொம்ப தூரம் போகணும். மழை சுத்தமாக விடவே மாட்டுது. அதனால நைட்டு வாங்கிக்கலாம், இன்றைக்கி இது இந்த தக்காளி சாதம் மாதிரி பண்ணி சாப்பிடலாம் அப்படின்னு மாமியார்கிட்ட சொன்னேன். மாமியாருமே என்கிட்ட கேட்டாங்க, தக்காளி தான் இருக்குல்ல பாப்பா, நீ பண்ணி கொடுது அப்படின்னு சொன்னாங்க என்கிட்ட. சரி அவங்களுக்கும் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்ட்டு பண்ணி தான் போகிறோம். எல்லாமே வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி, மீல் மேக்கர்லாம் தண்ணியில் போட்டு ஊற வச்சுருக்கேன். அரிசியுமே நான் தண்ணியிலே முன்னாடி நான் போட்டு வச்சுட்டேன். ரேஷன் அரிசியில் தான் நான் பண்ண போகிறோம். பிரியாணி அரிசியில் ரேஷன் அரிசியில் தான் நான் பண்ண போகிறோம். எப்படி வரும்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம் நம்ம பொறுமையாக. அதுக்கப்புறம் வடை சட்டி வச்சு, வடை சட்டியில் ஒரு குண்டா, பிரியாணி குண்டா மாதிரி நம்ம வீட்டில் சின்னதாக இருக்கும். அது எண்ணெய் ஊற்றி அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய்லாம் இருந்துச்சுல்ல, அது எல்லாமே நான் சேர்த்துக்கிட்டேன் பாருங்கள். அதுக்கப்புறம் அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் வெங்காயம் வந்து ஒரு 3 வெங்காயம், பெரிய பெரிய வெங்காயம் வந்து ஒரு நார்மல் சைஸ் வெங்காயம் 3 வெங்காயம் நான் எடுத்துக்கிட்டேன். எடுத்து அது 3 வெங்காயமே நான் போட்டுக்கிட்டோம். எனக்கு வந்து நான் ஃபஸ்ட் டைம் இது பண்ணுறேன். அது எப்படி வரும்னு எனக்கு தெரில. பார்க்கும் எப்போ நான் பிரியாணி பண்ணாலும் பிரியாணி அதிகமாக செய்ய மாட்டோம். அப்படி செஞ்சாலுமே என்னோடய வீட்டுக்காரர் தான் எனக்கு பண்ணி கொடுப்பாரு. எனக்கு அந்த அளவுக்கு பதம்லாம் தெரியாது எனக்கு. ஆனால் அவர் பதம் எல்லாமே வச்சு அவர் அழகாக கரெக்டாக பண்ணுவார். அதனால் அவர் தான் பண்ணி பழக்கம், நான் பண்ணது இல்லையா. ஃபஸ்ட் டைம் பண்ணுறோம், சரி வாங்க எப்படி இருக்குன்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் மேலே பாரத்தை போட்டு நான் பண்ணுறேன், எப்படி இருக்கும்னு தெரியல. அதுக்கப்புறம் வெங்காயம்லாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிட்டு இருந்துச்சு பாருங்கள், எப்படி வதங்கிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னுமே நல்லா வெங்காயம் வந்து வதக்கணும். என் மாமியார் வந்து என்கிட்ட சொன்னாங்க, அக்கா உன்னோட நாத்தனார் அக்கா வந்து அந்த மாதிரி அக்காவுக்கு ஒன் டைம் அரிசி வாங்கிட்டு வந்து பிரியாணி பண்ணி கொடு, அது வந்தாலே பிரியாணி பிரியாணின்னு சொல்லும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி அவங்க வந்தால் நான் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். இன்னொரு விஷயம் நான் உங்ககிட்ட நான் சொல்லியே ஆகணும். இந்த ஊரில் பிரியாணி இருக்குமே, ஒடிசாவில் பிரியாணி இருக்கும், இருந்தாலுமே நம்ம தமிழ்நாட்டு அளவுக்கு டேஸ்ட் இருக்காது பிரியாணி. நம்ம சாப்பாடு எல்லாமே நம்ம தமிழ்நாட்டில் அடிச்சிக்கவே முடியாதுங்க. வேறு லெவல் தமிழ்நாடு சாப்பாடாக பிரியாணி எதாக இருந்தாலுமே தமிழ்நாடுனா தமிழ்நாடு தான். ஆனால் அந்த அளவுக்கு இங்கே டேஸ்ட் இருக்காது. ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அது எல்லாத்தையுமே நான். ஆனால் எனக்கு உண்மையாலே என்னோடய ஃபேவரட் சாதம்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி தான் தெரியுமா. ரொம்ப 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 பிடிக்கும் எனக்கு பிரியாணி. அதுக்கப்புறம் பரோட்டா பிடிக்கும். உங்களுக்கு எத்தனை பேருக்கு பரோட்டா சிக்கன் ரைஸ்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள் எனக்கு. அதுக்கப்புறம் வெங்காயம் ஓரளவுக்கு கண்ணாடி பதத்துக்கு வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அது கூட மிளகாவுமே கொஞ்சம் தட்டி வச்சுருந்தேன். மாமியார் தான் அரைச்சி கொடுத்தாங்களே. நான் அவங்கள மசாலா அரைக்குன்னு சொன்ன உடனே இவங்க மிளகாவும் சேர்த்து அரைச்சிட்டாங்க. சரி பரவாயில்ல, மிளகாவும் சேர்த்துக்கலாம், நம்ம மிளகாத்தூள் சேர்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக அதை எதுக்கு சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எது கூடவே எதுக்கும் அப்படின்னு சொல்லி நான் சேர்த்துட்டேன். இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு இருக்கேன் பாருங்கள். அதுக்கப்புறமா இது பண்ணிட்டு இருந்தேன். பாப்பா கொஞ்சம் அங்கே மாமனார் மாமியார் விளாண்டுருக்காங்க. பாப்பா கிட்ட சவுண்டு கொஞ்சம் மிஸ் பண்ணி கேட்கும், எனக்காண்டி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மழை ரொம்ப பெய்யுதா மழை, அதனால் என்னால் ரொம்ப சவுண்டு வர செம்ம மழை. அதுக்கு மேலே ஆடு மாடெலாம் கட்டி போட்டிருக்குமா, கத்திக்கிட்டே இருக்குது. அதனால தான் நான் வீடியோ எடுக்காமல் வீடியோ அந்த வாய்ஸ் ஓவர் இப்போ நான் கொடுத்துட்ருக்கேன். பாப்பாவும் கொஞ்சம் சவுண்டு அது கூட சேர்த்து மிஸ் பண்ணி கொடுக்குறாளே. தக்காளி சேர்த்துக்கிட்டு, தக்காளி வந்து 6 ஒரு 7 தக்காளி போல் நல்லா பழந்தக்காளியாக கட் பண்ணிக்கிட்டேன். தக்காளியுமே அது கூட நான் சேர்த்துக்கிட்டேன் பாருங்கள். இதுக்கப்புறம் இது கூட தக்காளியுமே ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இது கூட நம்ம வந்து இப்போ எல்லா மசாலையுமே சேர்க்கணும். என்னென்ன மசாலா என்கிட்ட இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்க, நான் ஓப்பன் பண்ணல. அதுக்கப்புறம் தான் டப்பா ஓப்பன் பண்ணணும் பாருங்கள். இதில் என்னென்ன மசாலா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, பிரியாணி மசாலா, அப்புறம் தனி மிளகாய் தூள், அதுக்கப்புறம் இது மல்லித்தூள்னு சொல்லுவாங்கள்ல, மல்லித்தூள். அது இங்கே பாருங்கள். இப்போ தனி மிளகாய் தூள் ஆல்ரெடி நான் சேர்த்துட்டேன். மஞ்சத்தூள் இன்னும் சேர்க்கல. அதுக்கப்புறம் இது தனியா தூள் சொல்லுவாங்கள்ல, கொத்தமல்லி தூள், அதுவுமே நான் சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கரம் மசாலா, பிரியாணி மசாலா, சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சமாக நான் சேர்த்துக்கிட்டேன் பாருங்கள். இப்போ எல்லாமே நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து லாஸ்ட்டு சேர்க்குறது தான் மட்டன் மசாலா. கொஞ்சமாக மட்டன் மசாலா சேர்த்துக்கிட்டேன். எல்லா மசாலாவும் சேர்த்து இப்போ நம்ம நல்லா கிளறி விட்டுடலாம். மஞ்சத்தூள் நான் சேர்க்கல. மஞ்சத்தூள் வந்து இது வந்து எல்லாமே அந்த அம்மா எனக்கு மஞ்சத்தூள் எல்லாமே நான் தனியாக பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சுருக்கோம். இருந்தாலுமே இதெல்லாம் அந்த அம்மா கொடுத்து விட்டாங்களா, அது இது எல்லாமே இதெல்லாமே தனியாக ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ எல்லா மசாலாவுமே சேர்த்துட்டேன். இப்போ நல்லாவே நம்ம கிளறி விட்டுடலாம். பாருங்கள் எப்படி புகை வருது. எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு புகை பார்த்த உடனே. ஏன்னா கண்ணு ரொம்ப எரிய ஆரம்பிக்குது, அதனால கொஞ்சம் இதாக ஆயிடுச்சு. ஆனால் கரெக்டான மசாலா எல்லாமே கரெக்டாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாப்பா மாமியார் கூட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பாப்பாவை நான் தூக்க போயிட்டேன். அதுக்கப்புறம் அரிசி சேர்த்து மீல் மேக்கர் சேர்த்து, அதுக்கப்புறமா அரிசி தண்ணி மீல் மேக்கர் நான் முன்னாடி மசாலா கூடவே சேர்த்துட்டேன். அரிசி எல்லாமே சேர்த்து தேவையான அளவுக்கு உப்புமே சேர்த்து தண்ணி வச்சுட்டேன். இப்போ நல்லா நம்ம கொதிக்க விட்டுறலாம். கொஞ்சம் வேலை இருக்குது, அந்த வேலைலாம் முடிச்சுட்டு வந்து அதுக்கப்புறமா நம்ம பார்க்கலாம் இதை. இது பாருங்கள், மாமியார் தான் கொஞ்சம் வந்து அனல் கொடுத்து அடுப்பு இது பண்ணிட்டு இருந்தாங்க. பாப்பாவை தூக்கி வச்சுக்கிட்டு நான் கொஞ்சம் பாத்திரம்லாம் விளக்குனேன். பாப்பா ட்ரெஸ் எல்லாம் இருந்துச்சு, எல்லாமே துவச்சி போட்டு வந்துட்டேன். மழை பெய்யுதுல கொஞ்சம் சீக்கிரமாக இது பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மழை கொஞ்சம் விட்ட மாதிரி இருந்துச்சு. அதனால் எல்லா வேலையும் கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சிடலாம்னு சொல்லி நான் போயிட்டேன். அதுக்கப்புறம் பாருங்கள், மாமியார் வந்து இப்போ கிளறி விட்டுட்டு இருக்காங்க. நல்லா மாமியார் சொன்னாங்க என்கிட்ட, இன்னொரு 5 நிமிஷம் இது இந்த மாதிரி இருக்குதும், ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துகிட்டு வா, தட்டு போட்டு மூடி மேலே பாத்திரத்தில் தண்ணி வச்சு தம்மு வச்சிடலாம், கரெக்டாக ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், மழை கொஞ்சம் விட்ட மாதிரி கிளம்பி ட்ரெஸ்லாம் காய வச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக எல்லா தண்ணியுமே முடிஞ்சு சூப்பராக நல்லா வேறு லெவலில் வந்துருச்சு பிரியாணி. கொத்தமல்லி எல்லாமே நான் தூவிட்டேன். மாமியார் தூவி தான் இறக்கி வச்சாங்க கொத்தமல்லி இலையை. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம சாப்பிட தான் போகிறோம். சரி வாங்க, மாமனார் வந்து காலையிலேருந்து பசிக்குது அப்படின்னு சொல்லி இந்த வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. இப்போ சாப்பாடு போட்டு கொடுத்துடலாம். முட்டையுமே அவிச்சி வச்சாச்சு. இப்போ மாமனாருக்கு நான் சாப்பாடு தான் கொடுத்துருக்கேன். மாமனார் வந்து சாப்பிட்டு நான் கேட்டேன், நல்லா இருக்காங்கப்பா அப்படின்னா நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னார். இந்த சைடில் மாமியார் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. பாப்பா கொஞ்சம் முட்டை வந்து கொஞ்சமாக வச்சு ஊட்டி விட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ நான் தான் சாப்பிட போகிறேன். சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
ஒரு வழியாக பிரியாணிலாம் செஞ்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு. ரொம்ப மழை, அதனால ஆடு எதுவுமே நாங்கள் வெளியே பண்ணவே இல்லை. ஏன்னா நேற்று வந்து நம்ம வீட்டில் 2 ஆடு வந்து இறந்து போயிடுச்சு. ஒரு மாதிரி ஜுரம் வந்தால் 2 ஆடுமே இறந்து போயிடுச்சு. ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஒரு ஆடு காட்டுப்பல்ல கருப்பு கலர் குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து இறந்து போயிட்டாங்க. நேற்று குழந்தையோட அம்மா இறந்து போயிட்டாங்க. ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அந்த குழந்தை ஆட்டு குட்டி வந்து பாலுக்கு வந்து இப்போ ஏங்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுக்கப்புறம் மாட்டு பால் வாங்கிட்டு வந்து பால் டப்பாவில் போட்டு தான் கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப கஷ்டமாயிடுச்சு எனக்கு ஆடு இறந்து போன உடனே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி எல்லாமே நாங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். மாமனார் மாமியார் சாப்பிட்டு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பாப்பா வந்து இங்கே விளாண்டுட்டு இருக்கா. இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.